கலைஞர்களுக்கு ஏற்ற வெகுமதி நம்மளுடைய அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் மிக சிறப்பாக காலத்தை வென்ற கந்தன் பாடல்களை பாடிய நம்மளுடைய இசை கலைஞர்களுக்கு சிறப்பு செய்வதற்காக நீர்வளத்துறை கூடுதல் அரசு கூடுதல் தலைமை செயலர் ஐயா திரு மணிவாசகன் ஐஏஎஸ் அவர்களையும் நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறையின் அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களையும் வருக வருக என மேடைக்கு அழைக்கின்றோம் நீங்க எடுத்துட்டு போங்க முதலிலே கலைமாமணி திருமதி மாலதி லட்சுமணன் அவர்களுக்கு நம்மளுடைய மாநாடு சார்பாக மாநாடு சார்பாக கௌரவம் செய்யப்படுகிறது நடக்கவிருக்கிறது கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம் சிறப்பு திரு டி எம் குரலில் பாடிய திரு முகேஷ் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது மாநாட்டின் நினைவு கௌரவமும் துறை சார்பாக மாநாடு சார்பாகவும் வழங்கப்படுகிறது கலை மாமணி திருமதி சார்பாக கௌரவம் செய்யப்படுகிறது முக்கிய நிகழ்ச்சியாக விருது அவர்களது நடக்கவிருக்கிறது அதையும் இருந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக் கொள்கின்றோம் அடுத்த விருது அடுத்த மாநாடு சிறப்பு திரு டி எம் சவுந்தரராஜன் குரலில் பாடியாக சார்பாகவும் அவர்கள் நம்மளுடைய மாநாடு சார்பாக மாநாடு சார்பாக கௌரவம் செய்யப்படுகிற